கதறவிட்ட karan thapar, தடுமாறிய prashant kishor. நேற்று ஈவினிங்லேருந்து ஒரு வீடியோ சோஷியல் மீடியாவில் ரொம்ப அதிகமாக ஷேர் செய்யப்படுது. அது prashant kishor கொடுத்த ஒரு ரீசெண்ட் இன்டர்வியூ தான். அந்த இன்டர்வியூவில் அவரிடம் கேள்வி கேட்கக்கூடிய journalist karan thapar, ஹிமாச்சல் பிரதேஷ் தேர்தலில் நீங்கள் சொன்ன கணக்கு பொய்யாயிடுச்சே, தப்பாயிடுச்சே அப்படின்னு சொல்லும்போது, எங்கே நான் பேசினேன், நான் அப்படி பேசவே இல்லை, அந்த வீடியோ காமிங்க அப்படின்னு சொல்லி அவர் ஆர்கியூ பண்ணக்கூடிய இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் அதிகமாக பகிரப்படுது. இந்த இன்டர்வியூனுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, தொடர்ந்து prashant kishor ரீசெண்டாக சில நியூஸ் சேனல்ஸில் இந்த முறையும் பாஜக முந்நூறு இடங்களுக்கு மேலே பெறும் அப்படிங்கிற ஒரு செய்தியை சொல்லிக்கிட்டே இருக்காரு. இதை அடிப்படையாக வச்சு தான் அந்த இன்டர்வியூ கட்டமைக்கப்பட்டிருக்கு. எந்த அடிப்படையில் நீங்கள் இதை சொல்றீங்க அப்படின்னு கேட்கும்போது prashant kishor அதில் ஒரு விஷயத்த ரொம்ப தெளிவாக சொல்றாரு. ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இந்த இரண்டு தேர்தல்களை ஒப்பிடும்போது பிரதமர் மோடியினுடைய இமேஜ், அவருடைய பாப்புலாரிட்டி அப்படிங்கிறது குறைந்திருக்கு. எதை வச்சு நான் அதை சொல்றேன் அப்படின்னா அவருக்கு அது சில காரணங்களையும் சொல்றாரு. முதல்ல அவர் சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா, டிஆர்பி. ரெண்டாயிரத்தி பதினாலுல பிரதமர் மோடி தேர்தல் பிரச்சார கூட்டங்களில் எங்கே பேசினாலும் எல்லா நியூஸ் சேனல்ஸும் அதை நேரலையாக காமிச்சாங்க. லைவாக அவர் பேசக்கூடிய பேச்சு எல்லாமே முழுமையாக ஒளிபரப்பு செய்யப்பட்டது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலையும் அதே போல் வட இந்தியாவில் இருக்கக்கூடிய செய்தி சேனல்கள் எல்லாமே பிரதமர் narendra modi யினுடைய பிரச்சார உரையை முழுமையாக நேரலை செஞ்சாங்க. ஆனால் இந்த முறை நீங்கள் பார்த்தீங்கன்னா பிரதமர் narendra modi யினுடைய பேச்சு ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அளவுக்கு பெரிய அளவுக்கு லைவ் டெலிகாஸ்ட் பண்ணப்படலை. ஒரு சிலர் ஒரு அழுத்தத்தின் காரணமாக பப்ளிஷ் பண்ணுறாங்களே தவிர ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்த அளவுக்கு டிவி சேனல்ஸிடம் அந்த ஆர்வம் இல்லை. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா டிஆர்பி குறைஞ்சிருக்கு. மோடியினுடைய பேச்சை கேட்கறதுக்கு மக்கள் முதல்ல ஆர்வமாக இருந்ததுனால ஊடகங்கள் மோடியினுடைய பேச்சுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க. ஆனால் இப்போ அது குறைந்திருப்பதனால நியூஸ் சேனல்ஸும் அதுக்கு ஆர்வம் காமிக்கலன்னு சொல்றாரு. அப்போ இன்னொரு விஷயத்தையும் சொல்றாரு, ரெண்டாயிரத்தி பதினாலுல மோடியினுடைய பேச்சை எல்லா ஊடகங்களும் லைவ் டெலிகாஸ்ட் பண்ணதுக்கான காரணம் பணம். அப்போ வந்து நிறைய செலவு பண்ணாங்கன்னு சில பேர் சொல்றாங்க. அதெல்லாம் உண்மை இல்லை. ரெண்டாயிரத்தி பதினாலுல narendra modi க்கு நான் பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்டாக இருந்ததுனால எனக்கு தெரியும், அதுக்கு பணம்லாம் செலவு பண்ணலை. அப்போ இருந்த டிஆர்பி, மோடியினுடைய பேச்சுக்கு மக்களிடையே இருந்த ஆர்வம் தான் தொலைக்காட்சி எல்லா தொலைக்காட்சிகளையும் மோடியினுடைய பேச்சை தொடர்ந்து ஒளிபரப்பிக்கிட்டே இருந்தாங்கன்னு ஒரு விஷயத்த சொல்றாரு. அடுத்ததாக ஒரு யூடியூப் இன்டர்வியூஸ்லாம் காமனாக இப்போ வந்து அவர் அனலைஸ் பண்ணுறாரு. கடந்த ஒரு ஒரு மாத காலமாகவே முதல் கட்ட தேர்தலிலிருந்து இப்போ நடக்க போகிற மீதம் இருக்கக்கூடிய தேர்தல்கள் வரை தொடர்ச்சியாக பிரதமர் narendra modi ஆங்கில ஊடகங்களுக்கும் பேட்டி கொடுக்குறாரு. அதே போல் ரீஜனல் சேனல்ஸ் தமிழ்லையும் கூட ஒரு சில சேனலுக்கு கொடுத்துருந்தாரு. அதே போல் மலையாளம், கன்னடம், ஹிந்தி, தெலுங்குன்னு சொல்லி ஒவ்வொரு லாங்குவேஜ்லையும் பிரதானமாக இருக்கக்கூடிய செய்தி சேனல்களுக்கும் யூடியூப்க்கு சில ஜேர்னலிஸ்ட் நடத்தக்கூடிய இண்டிபெண்டன்ட் சேனல்ஸ், இந்த மாதிரி எல்லா சேனல்களுக்குமே பிரதமர் narendra modi பேட்டி கொடுத்துட்ருக்காரு. அந்த பேட்டியில் எவ்வளோ வியூஸ் வருது அப்படிங்கிறத prashant kishor ஒரு டேட்டாவாக எடுக்கிறாரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, இப்போ மோடி கொடுத்துருக்கக்கூடிய இன்டர்வியூஸ்லாம் நீங்கள் எடுத்து பாருங்கள், ஆவரேஜாக எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு மில்லியன் வியூஸை கூட சரியாக தாண்டலை. ஆனால் இதுவே இதுக்கு முன்னாடி அக்ஷய்குமார் narendra modi யை ஒரு இன்டர்வியூ பண்ணியிருப்பார். அந்த இன்டர்வியூ ஓவராலாக இது வரைக்கும் ஃபைவ் இயர்ஸில் செவன்ட்டி ஃபைவ் மில்லியன் வியூஸை தாண்டி இருக்கு.
செவன்டி ஃபைவ் மில்லியன் எங்கே இருக்குது, ஒன் மில்லியன் எங்கே இருக்குது அப்படிங்கிறத அவர் கம்பேர் பண்ணுறாரு. இதுக்கு முன்னாடிலாம் வந்து ஆவரேஜாக மோடி ஒரு இன்டர்வியூ கொடுக்குறாருன்னா அது யூடியூப்ல அதுக்கான வியூவர்ஷிப் அப்படிங்கிறது ஒரு அஞ்சு மில்லியன் வியூஸாவது இருக்கும். ஆனால் இன்றைக்கி அது ஒன் மில்லியனாக குறைஞ்சிருக்கு. இது என்ன எந்த விஷயத்தை கன்வே பண்ணுதுன்னா, மக்களுக்கு மோடி மீது இருக்கக்கூடிய நம்பிக்கை சரிய தொடங்கியிருக்கு. டூ தௌசண்ட் ஃபோர்டீன்லையும் நைன்டீன்லையும் இருந்த மாதிரி இப்போ இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்கிறாரு. இந்த ரெண்டு காரணங்களை அவர் வந்து மோடியினுடைய இமேஜ் குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறதுக்கான முக்கியமான ரீசனாக சொல்கிறாரு. அடுத்ததாக என்ன கேட்குறாங்கன்னா, இப்போ நீங்கள் சொல்லக்கூடிய விஷயம் உண்மை அப்படின்னா எப்படி இந்த முறை மக்கள் மோடிக்கு வாக்களிப்பாங்கன்னு நீங்கள் சொல்கிறீங்க, அதுவும் முந்நூறு இடங்களுக்கு மேலே தருவாங்கன்னு நீங்கள் எந்த அடிப்படையில் சொல்கிறீங்கன்னு கேட்கும்போது, மோடி மீது இருந்த ஆர்வமும் அவர் மீது இருந்த பாப்புலாரிட்டியும் குறைந்திருந்தாலும் இன்னைக்கும் அவருக்கு ஆல்டர்னேட்டிவாக யாருமே இல்லை. நீங்கள் அடுத்தடுத்த கட்டங்களில் இருக்கக்கூடிய தலைவர்களை ஒப்பிட்டு பார்த்தாலும் அவங்க எந்த லெவலில் இருக்காங்களோ அதிலிருந்து ஒரு பத்து மடங்கு பெரிய இடத்துல தான் பிரதமர் மோடி இருக்காரு. அந்த பாப்புலாரிட்டி மட்டுமே அவருக்கு ஒரு புரூட்டல் மெஜாரிட்டியை தரலை அப்படின்னாலும் கூட தனிப்பெரும்பான்மை பெற்று ஆட்சி அமைப்பதற்கான இடங்களை, அதை விட கூடுதலான இடங்களை, இப்போ இரநூத்தி எழுபத்தி ரெண்டு தான் மெஜாரிட்டி மார்க் அப்படின்னா அங்கிருந்து ஒரு இருபது முப்பது சீட்ஸை கூடுதலாக வாங்குவதற்கு இதுவே போதும்னு prashant kishor அவருடைய வாதத்தை முன்வைக்கிறாரு. மோடிக்கு பயம் வந்துருச்சா, தேர்தலில் தோற்க போகிறோம் அப்படிங்கிற பயத்தில் தான் அவர் தொடர்ந்து இஸ்லாமியர்கள் மீது ஒரு வெறுப்பு பிரச்சாரத்தை பண்ணுறாரா அப்படிங்கிற கேள்வியை இன்டர்வியூ பண்ணுறவர் கேட்குறாரு. அதற்கு அவர் என்ன சொல்கிறாருன்னா, இல்லை இல்லை, நீங்கள் மோடியினுடைய பேச்சை எடுத்து பார்த்தீங்கன்னா அவர் முதலமைச்சராக இருந்த காலகட்டத்திலையும் சரி, அதன் பிறகு பிரதமரான பிறகும் சரி, தொடர்ச்சியாக அவர் அவருடைய கேம்பெயின் ஸ்டைல் அப்படிங்கிறது இது இருக்கும். கண்டிப்பாக எப்போவுமே வந்து அவர் ஒரு ஹிந்து முஸ்லீம் அப்படிங்கிற இந்த விஷயத்துக்குள்ள நிறைய பேசுவார். பிரதமராக இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் அவர் பேசாமல் இருக்கிறதுனால புதுசாக அவர் பேசுகிற மாதிரி உங்களுக்கு தெரியுதே தவிர, நான் அவரை குஜராத்தில் ஒரு மாநில முதலமைச்சராக இருந்த காலகட்டத்திலிருந்து பார்க்குறேன், அவருடைய பேச்சு எப்பவுமே இப்படி தான் இருந்திருக்கும். அதே நேரத்தில் லோயர் ஓட்டர் டேர்ன் அவுட், குறைவான வாக்கு சதவீதம் பதிவாயிருக்கு அப்படிங்கிறதுனால மட்டுமே ஆட்சிக்கு எதிராக மக்கள் வாக்களித்திருப்பார்கள்னு சொல்றதுக்கு எந்த ஒரு சயின்டிஃபிக் டேட்டாவும் கிடையாது. அப்படி இருக்கும்போது எந்த ஒரு சயின்டிஃபிக் டேட்டாவும் இல்லாத பட்சத்தில் மோடி பயந்து தான் இப்படி பேசுறாருன்னு எப்படி சொல்ல முடியும்? அதே நேரத்தில் மக்கள் வந்து இப்படி பேசுவதால் மட்டுமே, இப்போ இஸ்லாமியர்கள் குறித்து மோடி பேசுறாருங்கிறதுனாலேயே பெருமளவு இந்துக்கள் மோடிக்கும் பாஜகவுக்கும் ஓட்டு போட்டுருவாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. அதே நேரத்தில் அது எதற்கு பயன்படும் அப்படின்னா, கோர் bjp வாக்காளர்களாக இருப்பாங்க, கோர் ஹிந்துத்துவ வாக்காளர்களாக இருப்பவர்களுக்கு இன்னும் கொஞ்சம் உற்சாகத்தை தரும், அவங்கெல்லாம் வெளியில வந்து ஆர்வமாக ஓட்டு போடுவாங்க, அதுக்கு தான் இது பயன்படுமே தவிர அவர் பேசக்கூடிய இந்த சர்ச்சைக்குரிய கருத்துக்கள் மட்டுமே bjp க்கு கம்யூனலாக ஹெல்ப் பண்ணும், அது போலரைஸ் பண்ணும்னு சொல்ல முடியாதுன்னு அவர் தரப்புல இருந்து ஒரு வாதத்தை முன்வைக்கிறார். இப்போ இதற்கு அடுத்து தான் ஹிமாச்சல் பிரதேஷ்ல அவர் கணிப்பு த தவறாகி விட்டதேன்னு கேட்குறாங்க. அதுக்கு முன்னாடி prashant kishor பற்றி நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். prashant kishor ஒரு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்டாக இன்னைக்கு இந்த மாதிரி தேர்தலுக்கான வியூகங்கள் அமைக்கப்படும், இதுல இருந்து பெரிய அளவுக்கு கட்சிகள் வளர முடியும், இல்லை இதை பண்ணால் மட்டும்தான் இன்னைக்கு எலெக்ஷனை ஃபேஸ் பண்ண முடியுன்ற டாக்கெல்லாம் இன்னைக்கு வர்றதுக்கு காரணமே பிரசாந்த் கிஷோருடைய எமர்ஜென்சி தான். அவர் முதல்ல குஜராத்தில் பிரதமர் narendra modi மாநில முதலமைச்சராக இருக்கும்போது ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டு அந்த காலகட்டத்தில் சட்டப்பேரவை தேர்தலை சந்திக்கிறாரு. அவர் பிரதமர் ஆகிறதுக்கு முன்னாடி கடைசியாக சந்தித்த தேர்தல்னா அதுதான். அந்த தேர்தலில் குஜராத் மாநிலத்தில் narendra modiக்கும் பாஜகவுக்கும் ஒர்க் பண்ணது prashant kishor தான். அப்போ அவருக்கு வெற்றியை பெற்றுக் கொடுத்ததன் அடிப்படையில் அவருக்கு prashant kishor மேலே வந்த நம்பிக்கை தான் narendra modi ரெண்டாயிரத்தி பதினாலுலையும் prashant kishore தன்னுடைய தேர்தல் வியூக அமைப்பாளராக ஃபிக்ஸ் பண்ணுறாரு. அந்த தேர்தலில் பாஜக பெற்ற வெற்றிக்கு பெருமளவில் prashant kishore டீம் காரணம் அப்படிங்கிற பேச்சு ஊடகங்கள் அதிகமாக பேசப்பட்டது. அதன் பிறகுதான் எல்லார் கட்சிகளுமே வந்து இந்த மாதிரியான ஒரு தேர்தல் வியூக அமைப்பாளர்களை கொண்டு வருவதை அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. அது ஒரு ட்ராக்காகவே மாறிச்சு. அதுக்கு முன்னாடியும் பண்ணியிருப்பாங்க. அதற்கு முன்னாடியெல்லாம் மூத்த பத்திரிகையாளர்கள் இல்லைன்னா இந்த மாதிரி டேட்டா அனலிஸ்ட் பண்ணுறவங்கெல்லாம் ஒவ்வொரு பூத்தில் எந்த அளவுக்கு ஓட்டு இருக்கும், எந்தெந்த கட்சிக்கு செல்வாக்கு இருக்குது, ஒரு எலெக்ஷனில் என்ன கேம்பெயின் பண்ணணும், என்ன நரேட்டிவ் செட் பண்ணணும் அப்படிங்கிறத எப்போதுமே ஆலோசகர்கள் சொல்லிக்கிட்டே இருந்திருக்காங்க. ஆனால் அதற்கு ஒரு வடிவம் கிடைத்தது அப்படின்னா prashant kishor வருகைக்கு பிறகுன்னு சொல்லலாம். அதன் பிறகு அவர் bjpயோட இருந்த உறவை முறிச்சுக்கிட்டு இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும்பாலான கட்சிகளோட அவர் ஒர்க் பண்ணியிருக்காருன்னு சொல்லலாம். நம்ம தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா டிஎம்கேவோட ஒர்க் பண்ணியிருக்காரு, கொஞ்ச நாள் கமலஹாசனோட ஒர்க் பண்ணாரு, ஆந்திராவில் ஒய்எஸ்ஆர்சிபி ஜெகன்மோகன் ரெட்டியோட ஒர்க் பண்ணியிருக்காரு, திரிணாமுல் congress கட்சியின் மம்தா பானர்ஜி, டெல்லி அரவிந்த் கெஜ்ரிவால், இப்படி இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய தேசிய கட்சிகள், மாநில கட்சிகள் பலரோடும் அவர் ஒர்க் பண்ணியிருக்காரு. congress கட்சியோடு இணைந்து பணியாற்றுவதற்கு, congress கட்சியில் இணைவதற்கே அவர் முயற்சி பண்ணாரு. அதற்கான பேச்சுவார்த்தைகள் நடக்கும்போது ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்லைட் ஷோவை அவர் rahul gandhi உள்ளிட்ட congress தலைவர்கள் முன்னாடி congress ஐ எப்படி வடிவமைக்கிறோம், எப்படி வந்து congress ஐ புத்துணர்ச்சி கொடுத்து அடுத்த ஐந்து ஆண்டுக்குள்ள கா congress எப்படி ஆட்சி கொண்டு வர்றதுன்னு சொல்லி நிறைய ஆலோசனைகள் எல்லாம் அவர் கொடுத்தாரு. டெல்லியில் இது ஒரு கூட்டமே நடந்தது. ஆனால் அவர் வைத்த டிமாண்ட் வந்து congress ஏற்றுக்கல. நான் கட்சியில் முக்கியமான எனக்கு பொறுப்பு கொடுக்கணும், முடிவுகள் எடுக்கும்போது என் என்கிட்ட யாரும் தலையிடக்கூடாது அப்படின்லாம் அவர் சொன்னதை congress இல் இருக்கக்கூடிய பெரும்பாலான தலைவர்கள் ஏற்கவில்லை. அதன் பிறகுதான் அவர் வேணான்னு சொல்லிட்டு congress அவங்களாகவே வியூகங்களை அமைச்சு தேர்தலை சந்திக்கிறதுக்காக தயாரானாங்க. அப்படி prashant kishor வேணான்னு சொல்லிட்டு congress செய்த முயற்சி தான் பாரத் ஜோடோ யாத்ரா. இந்திய ஒற்றுமை பயணம் இன்னைக்கு வந்து congress கட்சிக்கும் rahul gandhiக்கும் பெருமளவுக்கு உதவி இருக்கு. prashant kishor வந்திருந்தாருன்னா இந்த கிரெடிட்டையும் அவர் எடுத்திருப்பாருன்னு இன்னைக்கு காங்கிரஸ்காரர்கள் எல்லாம் சொல்றாங்க. அந்த அளவுக்கு congress உக்கும் prashant kishore உக்கும் ஒரு மனக்கசப்பு, ஒரு மன வருத்தம் இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். இப்போ அவர் தொடர்ந்து இந்த முந்நூறு இடங்கள்ல bjp ஜெயிக்கும்னு சொல்றதுமே கூட பாஜகவுக்கு ஆதரவா prashant kishor வேலை செய்யறாரு, அதனாலதான் அவர் தொடர்ந்து இப்படி பேசுறாரு, பாஜகவினுடைய கைக்கூலியாகத்தான் அவர் இருக்கிறார், அவருடைய உண்மை முகம் வெளியில வந்துருச்சுன்னு சொல்லி இப்போ அவர் மேல நிறைய விமர்சனங்கள் வருது. bjp எதிர்க்கக்கூடியவர்கள் எல்லாம் அவரை விமர்சிக்கிறாங்க. அதே நேரத்துல prashant kishore உம் அவர் தனியா ஒரு அரசியல் கட்சியை வச்சிருக்காரு. பீகார் மாநிலத்தை சேர்ந்த அவர் வந்து பல அரசியல் கட்சிகளோடு வேலை செய்திருந்தாலும் மக்களுக்கு பணியாற்றணும் அப்படிங்கிறதுக்காக நான் பீகார்ல என்னுடைய சொந்த மாநிலத்துல கட்சி தொடங்க போறேன்னு கட்சி தொடங்கி அவர் அங்க வேலை செய்யறாரு. தொடர்ந்து பல மாதங்களாக நடைபயணமும் போயிட்டு இருக்காரு. இந்த நேரத்துல தான் தேர்தல் முடிய முடியறதுக்கு இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு நாள் தான் இருக்கு. ஜூன் ஒன்றாம் தேதி நம்ம கடைசி கட்ட தேர்தலை சந்திக்க போறோம். இந்த சூழல்ல அவர் சில டிவி சேனல்ஸ்க்கு பேட்டி கொடுக்குறாரு. பேட்டி கொடுக்கும்போது தான் அவர் பேசக்கூடிய கருத்துக்கள் அப்படிங்கிறது மீண்டும் முந்நூறு இடங்கள்ல பாஜக ஜெயிக்கும்னு சொல்றது விமர்சனத்துக்குள்ள இருக்கு. நிறைய பேர் கிரிட்டிசைஸ் பண்றாங்க. ஏன்னா இப்போ வட இந்தியாவில் மூன்றாம் கட்ட தேர்தல், நான்காம் கட்ட தேர்தல் எல்லாம் இந்தியா கூட்டணிக்கு சாதகமான ஒரு அலை இருக்கிறது, ராகுல் காந்தியினுடைய பேச்சுக்கு வரவேற்பு இருக்கிறது, பாஜக மேல மக்களுக்கு கோபம் வந்திருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தை பேசிட்டு இருக்கும்போது இவர் எந்த அடிப்படையில சொல்றாரு, இவர் உண்மையிலேயே அனலைஸ் பண்ணி சொல்றாரா அல்லது பாஜகவுக்காக மறைமுகமாக வேலை செய்யறாரா அப்படிங்கிற கேள்விகளையும் விமர்சனங்களையும் முன்வைக்கிறாங்க. அதனுடைய தொடர்ச்சியாக தான் இதை இந்த டிபேட்ல இந்த இன்டர்வியூல கேட்குறாங்க. இப்போ அந்த ஹிமாச்சல் பிரதேஷ் பத்தி கேட்கும்போது இன்டர்வியூ பண்றவர் ரொம்ப தெளிவாக கேட்குறாரு, நீங்க கணிக்கிறதெல்லாம் எந்த அடிப்படையில் கணிக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது அவர் அதையும் சொல்றாரு, இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் நான் கிரவுண்டுக்கு போகல, இல்லை நான் டேட்டா வச்சுட்டுலாம் பேசல, என்னுடைய அரசியல் அனுபவத்தின்படி பார்க்கும்போது நிச்சயமாக வட இந்தியாவில் பாஜகவுக்கு கடந்த முறை கிடைத்த இடங்கள் ஓரளவுக்கு கிடைச்சிரும், ஒரு பத்து இருபது இடங்கள் கம்மியாகலாம். அதே நேரத்தில் சவுத்தில் வந்து ஒரு பத்து இருபது இடங்கள், இந்த வட இந்தியாவில் எத்தனை இடங்கள் லாஸ் ஆகுதோ அது சவுத்தில் கெயின் ஆகிடும் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. இந்த இந்த அடிப்படையில் தான் சொல்றேன்னு சொல்லும்போது இன்டர்வியூ பண்றவர் ஹிமாச்சல் பிரதேசில் congress தோத்துருன்னு சொன்னீங்களே, அது எந்த அடிப்படையில் சொன்னீங்க, உங்களுடைய கணக்கு தப்பாயிடுச்சு அப்படிங்கிறத கேட்குறாரு. நான் அப்படி சொல்லவே இல்லை, ஸோ நான் பேசியிருந்தேன் வீடியோ காமிங்க, நீங்கள் வீடியோ காமிச்சிட்டிங்கன்னா இதோட நான் நிறுத்திக்கிறேன், இந்த வேலையை நான் செய்யவே மாட்டேன், இதோட நான் இதுலேருந்தே ஒதுங்கிடுறேன் அப்படிங்கிறத சொல்றாரு. ஆனால் அந்த இன்டர்வியூலேயே வந்து அவர் ட்வீட் பண்ணியிருந்ததையும் அவர் பேசிய விஷயத்த செய்தியாக எத்தனை வெப்சைட்ஸில் கேரி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதையும் ஃப்ளாஷ் பண்ணுறாங்க. ஸோ இந்த விஷயத்தை தான் இப்போ கட் பண்ணி சோஷியல் மீடியாவில் நிறைய பேர் வந்து ட்ரால் பண்ணிட்டு இருக்காங்க. அதே நேரத்தில் prashant kishor இதுக்கு முன்னாடி பல கட்சிகளுக்கு வேலை செஞ்சிருந்தாலும் அவர் வேலை செய்த மாநிலங்களில் தோல்வியும் சந்திச்சிருக்கிறாங்க, அவர் கணிப்புகளும் தவறாக இருக்கு அப்படிங்கிறது தான் இப்போ எல்லாருமே சொல்லக்கூடிய விஷயம். ஹிமாச்சல் பிரதேசத்தில் அவர் congress ஜெயிக்காதுன்னு சொல்லியிருந்தாரு, ஆனால் congress ஜெயிச்சுது. தெலுங்கானாலையும் பாரதிய ராஷ்டிர சமிதி சந்திரசேகராவுடைய கட்சி தான் ஆட்சிக்கு வரும்னு சொன்னார், ஆனால் சட்டமன்ற தேர்தலில் congress ஆட்சிக்கு வந்தது. இப்படி பல இடங்களில் தவறான கருத்துக்களும் வந்திருக்கு. prashant kishor வந்து தான் மட்டுமே எல்லாத்தையும் பண்ணிட முடியும், நான் நினைக்கிறது எல்லாத்தையும் நான் கரெக்டாக பண்ணிடுவேன், நான் மனசு வச்சாதான் ஒருத்தர் முதலமைச்சர் ஆக முடியும், நான் நினைச்சா ஒரு ஆட்சி மாற்றத்தை கொண்டு வந்துடுவேன் அப்படிங்கிற அந்த என்ன ஓட்டத்தில் பேசுறது தவறானது. மக்கள் தான் இறுதி எஜமானர்கள், மக்கள் என்ன நினைக்கிறாங்களோ அதுதான் இங்கே மக்கள் தீர்ப்பு, அதுதான் இறுதியான ஒரு தீர்ப்பாக இருக்கும். அதனால தானே மக்கள் தீர்ப்பு மகேசன் தீர்ப்புன்னு சொல்றாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இவருடைய இந்த ரீசெண்ட் இன்டர்வியூ பேஸ் பண்ணி ஒரு விவாத பொருளாக மாறி இருக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்க? பிரசாந்த் கிஷோரனுடைய வருகைக்கு பிறகு இந்திய அரசியலும் தேர்தல் வியூகங்களை அமைப்பதும் எப்படி மாறி இருக்கு? prashant kishor சொல்லக்கூடிய மாதிரி முந்நூறு இடங்களுக்கு மேல் பாஜக ஜெயிக்கும்னு நினைக்கிறீங்களா? உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க.